அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் அக்டோபர் இருபது முதல் நவம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது, நினைத்தது எல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் இல்லை அப்படிங்கிற அந்த அறிவுறுத்தலை, அந்த தலைப்பை கொடுக்குறேன். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், நினைத்தது எல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் இல்லை. இப்போ இது என்ன சார், நம்ம பாட்டு பாட்டு வரி மாதிரி போட்டு விட்டீங்க அறிவுறுத்தலை அப்படின்னா, இப்போ நினச்சதெல்லாம் நடக்காது, அதுக்காக ஒன்றுமே நடக்காமல் இருக்காதுன்னு கிடையாது, நடக்கும். நினைத்தது எல்லாம் நடக்காது, அதுதான் தேவையற்றதை இந்த இதாகும். நல்ல திசாபுத்தியாக இருந்தால் தேவையற்ற விஷயங்கள் தடுக்கப்படும். உங்களை அறியாமல் அதை செஞ்சீங்கன்னா பிரச்சனையாகும். இப்போ கெட்ட திசாபுத்தி இருக்குது, சுமாராக இருக்குது அப்படின்னாக்கா தேவையில்லாத வேலையை செஞ்சு சிக்கலில் மாட்டி என்னமோ சட்டி சுட்டதடான்னு பாட்டு பாடுற மாதிரி ஆகிடும். ஆக நினைத்தது எல்லாம் நடந்துட்டா உண்மையிலே தெய்வம் இல்லைங்கிற மாதிரி தான் வரும். ஏன்னா நம்ம தான் செஞ்சோம் பெரட்டணும்னு வரும். ஏதாவது ஒரு தடங்கல்கள், பிரச்சனைகள், குழப்பங்கள் வர்றப்ப, உடம்பு சரிப்படாமல் போகிறப்ப, ஒரு வீக்காக ஃபீல் பண்ணுறப்ப அப்போ தான் கொஞ்சம் நிதானம் வரும். அப்போ தான் எது என்ன நடக்குது என்னன்னு யோசிப்பீங்க. எல்லாம் ஓகேவா இருந்துட்டா, அதான் பொதுவிலேயே சொல்லுவாங்கல்ல, வெறும் ஸ்வீட்டாக சாப்பிட்டுட்டு இருக்க முடியுமா? அதுக்காக தானே எஸ்கேசி ஸ்வீட் காரம் இம்மீடியட்டாக, அது அப்போ தான் பேலன்ஸ் ஆகும். ஸோ அந்த அது போல் உங்களுக்கு கொஞ்சம் மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா இந்த இந்த காலகட்டம் அந்த புதன் பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கார். அது கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லலாம். ஏன்னா இரண்டாம் இடத்ததிபதி லக்னத்தில், லக்னாதிபதி இரண்டாம் இடத்துல. அது மாதிரி ஒன்பது பத்து பரிவர்த்தனை இருக்கிறதால நல்லா இருக்கும். ஆனால் பதினோராம் இடத்துல குரு இருந்து லாபம் வருமானு தெரியாது. பேர் இருக்கும், பெத்த பேர் ஆ ஊன்ட்டு அலைச்சல் இருக்கும், பேரு புகழ் வேணா கிடைக்கலாம், மரியாதை கிடைக்கலாம். பெரிய லாபம் கிடைக்குமாங்கிறது திடீர்னு கிடைக்கும், அப்புறம் ஒன்றும் இல்லைன்னு ஆகும். அதனால தான் ஒரு நினச்ச க நினச்சபடி எதுவும் செய்ய முடியலன்னு. ஏன்னா ஐந்து கூடைய அந்த சனி பகவானும் வக்ரம் பெற்று போய் ஏழாம் இடத்துல இருக்கார். ஏழாம் இடத்துல இருக்கிறது நல்லது. மனதிற்கு உகந்த மா சூழல், பிடித்தவர்களை பார்ப்பது, அவங்களோட சேர்ந்து பயணிப்பது, இப்படிலாம் வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால ரொம்ப எதிர்பார்த்தீங்கன்னா மாறாக நடக்கும். இவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா வம்பு. நீங்கள் லவ் பண்ணக்கூடாது, நீங்கள் பெருசாக அன்பு செலுத்தி ஏக்கத்தோடு இருக்கக்கூடாது. அவங்க லவ் பண்ணணும், அவங்க அன்பு செலுத்தணும், அந்த மாதிரி வரும். அதுக்கு மெடிடேட் பண்ணிட்டா தான் நல்லது. ரொம்ப எதிர்பார்த்து செஞ்சீங்கன்னா கிடைக்காது. அப்போ இந்த பாட்டு பாடுவீங்க சோகமாக, நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை அப்படின்ட்டு. ஸோ மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா பெரிய எதிர்பார்ப்பே வச்சுக்க மாட்டீங்க. Which ever is essential, எது எதெல்லாம் உங்களுக்கு மிக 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 தேவையோ அதெல்லாம் தானாக நிறைவேறும். அது பாட்டுக்கு கிடைக்கும். நீங்கள் பெருசாக இது பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா ஐந்து குடைவன் ஏழாம் இடத்துல இருக்கான். கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறப்ப சூப்பராக இருக்கும். எல்லாரும் உங்களுக்கு கீழே நீங்கள் சொல்கிறத கேட்கறது, உங்கள்கிட்ட அடங்கிறது, உங்களுக்கு எடுபடியாக மாறுறதுங்கிற மாதிரிலாம் போவாங்க. சூப்பராக இருக்கும். ஆனால் இரண்டு ஒன்பது கூடிய அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா நீச்சகதியில் இருக்கார். அதுதான் ப்ராப்ளம். அவர் எது வரைக்கும் நீச்சமாக இருப்பார்னா இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே. அதுக்கப்புறம் ஆட்சி வீட்டுக்கு வருவார், சூப்பராக இருக்கும். இருந்தாலும் சூரியன் பன்னிரெண்டாம் இடத்ததிபதி இரண்டில் இருக்கிறப்ப ஓட்டகை மாதிரி எதையாவது செலவு பண்ணுறது, என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் பேசுறது, அதெல்லாம் நடக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா இந்த விழிப்புணர்வு வரும். ஏன்னா ரெண்டில் செவ்வாயும் இருக்குது. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு ஒரு வாரத்தை தாண்டி எட்டு நாள் இருக்குது. உணர்ச்சி வசப்பட்டு என்ன பேசுகிறோம், யார்கிட்ட பேசுகிறோன்னு தெரியாமல் பெரியவங்க மூத்தவங்க, ஏன்னா அவங்க சூரியன் இப்போ நீச்சமாக இருக்கிறதால அவங்க சாஃப்டாக இருக்காங்கன்னு இஷ்டத்துக்கு நீங்கள் பேசுறது, இல்லை நடவடிக்கை எடுக்கிறது, அவங்கள அலட்சியப்படுத்துறது. நடவடிக்கை நீங்கள் எடுக்கிறது இல்லை, செயல்பாடுகளை செய்கிறப்ப பெரியவங்க கடுப்பாயிட்டாங்கன்னா அவங்க பழிவாங்க காத்திருப்பாங்க டைம் பார்த்து.
நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா டக்குன்னு அந்த பேச்சில், ஏன்னா ரெண்டு கோள் வெப்பக்கோள் இருக்கு. இந்த செவ்வாயும் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பத்துக்கு அப்புறம் ஆட்சி வீட்டுக்கு போகிறார். அவன் ஆகாதவன், உங்க லக்னம் ராசிக்கு டோட்டலாக ஆகாதவன். மூணு எட்டு கூடையவன். முயற்சிகளில் தடுமாற்றம், பிரச்சனைகள், சிக்கல்கள், இல்லை மோடு முட்டித்தனத்தை ரொம்ப பயப்படுவீங்க. இல்லாட்டி என்ன செய்கிறோன்னு தெரியாமல் ஏதாவது செஞ்சு விட்டுருவீங்க. அது உங்களுக்கே பிரச்சனையாக வர்றதுக்கான வாய்ப்புகளெல்லாம் இருக்குது. அதனால தான் கொஞ்சம் மெடிடேட் பண்ணிக்கணும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்காது, அதுக்காக சுத்தமாக நடக்காது அப்படின்னு கிடையாது. ஏன்னா ஆறுக்குடைய ஆறில் இருக்கக்கூடிய அந்த ராகு பக்காவாக அதிரடி காட்ட வைப்பார். எதிர்பாராத தகுதிக்கு மீறிய விஷயங்கள்லாம் கூட கைகூடும். தகுதிக்கு மீறிய வெற்றியெல்லாம் கிடைக்கும். அது மெடிடேட் பண்ணிட்டா தான் நல்லது. பன்னெண்டு பன்னெண்டில் உள்ள கேது நிம்மதியான ஒரு ஞானி போல ஒரு நல்ல தூக்கத்தை கொடுத்து ஒரு ஞானத்தன்மையில் பிகவ் பண்ண வைப்பார். இல்லாட்டி ஐந்து கூடையும் வக்ரம் பெறப்ப புத்திக்குரியவன் அண்டு உங்களுக்கு அந்த லக்னாதிபதி ராசி அதிபதி நீச்சமாகறப்ப ஏதாவது ஒன்னடக்க ஒன்று தானே பண்ணுவீங்க. அதனால தான் நினைத்ததெல்லாம் நடக்காது அப்படிங்கிறார். ஏன்னா உங்கள் லக்னாதிபதியே எட்டாம் இடத்ததிபதியாக போகிறார். ஒன்று ஒன்று நெகட்டிவ்னா இன்னொன்று பாசிட்டிவ் ஆகுது. எட்டாம் இடத்ததிபதி பன்னிரெண்டில் இருக்கிறப்ப விபரீத ராஜயோகம். ஆனால் நீச்சமால இருக்கு, கிடைக்கிற மாதிரி இருந்துட்டு உருப்படா இது கிடைக்கும், துளியோண்டு கிடைக்கும். நீங்கள் நினச்சதை விட அல்பத்தனமாக சாதாரணமாக கிடைக்கும். அதுக்கான இவ்வளவு தூரம் பிரயத்தனம் பண்ணோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுற மாதிரி ஆகும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க, நான் சொல்கிறது புரிய ஆரம்பிக்கும். ஒவ்வொரு காரியங்கள் செய்கிறப்ப பெரிய எதிர்பார்ப்பு வச்சுக்கிட்டு ஆ ஒன்றுலாம் செய்ய மாட்டீங்க. பரபரம் பரபரன்னுலாம் ஓட மாட்டீங்க. மூணு எட்டு கூடையவன் ஆட்சி ஆகிறப்ப மற்றவங்களோட இணைந்து செயல்பட்டுக்கணும், அடக்கி வாசிக்கணும். யார்கிட்ட பேசுகிறோம் என்ன பேசுகிறோங்கிறதெல்லாம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஒன்பது பன்னிரெண்டு கூடிய அந்த புதன் உங்கள் லக்னத்திலேயே சாரி உங்கள் லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல அவர் இருக்கிறப்ப ஓரளவு இந்த லக்னாதிபதி இருக்கிறப்ப இந்த பரிவர்த்தனை இருக்கிறப்ப நல்லா இருக்கும்ன்ட்டு இருக்கேன். அந்த புதன் வந்து இருபத்தஞ்சு பத்து ரெண்டாயிரத்து அஞ்சு நாள்லயே மூணாம் இடம் போகிறார். அது கொஞ்சம் வீக்காக இருக்கும். பரபரன்னு அதையும் இதையும் முயற்சி பண்ணணும்லாம் நினைப்பீங்க. அதனால தான் நினச்சது நடக்காதுக்கு அஞ்சு அடக்கி வாசிங்க. பெரிய சூழல் வருது, பெரிய மற்றவங்க தூண்டி விட்றாங்க அப்படின்னா நான் உங்களுக்கு நல்ல ஜாதகத்தை பார்த்துக்கங்க, பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கங்க. நல்ல தசாபுத்திலாம் போகுதா, ஜாதகம் எந்த அளவுக்கு வெயிட் இருக்குது. ஏன்னா திடீர்னு ஏற்றி விட்டு கெடுத்து விட்டுரும். பெரிய அளவுக்கு பெரிய ஆளுங்க வந்து ரிஸ்க் எடுக்கிற மாதிரி நான் பார்த்துக்கிறேன் நீ செய்யின்னு ஏதாவது இழுத்து விட்டுருவாங்க. பெரிய அளவுக்கு எல்லா சொத்தையும் அடமானம் வச்சு ஏதாவதெல்லாம் பண்ணுறதெல்லாம் பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும்னு செஞ்சு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ஏன்னா உங்களுக்கு பாதகாதிபதி மோசமான அந்த பதினோராம் இடத்துல உட்கார்ந்து வில்லங்கம் பண்ணுவார். அவர் வக்ரம் பெற பெறுறது உங்களுக்கு ஓரளவு நன்மை. பாதகாதிபதி வக்ரம் பெறப்ப நீச்ச பலனாக இருக்கிறப்ப பெரிய பாதகம் இருக்காது. ஆனால் லாபமும் கிடைக்காது. அவர் லாபத்தையும் கொடுக்க மாட்டார். அதே டயத்தில் பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று தான் அந்த குரு பகவான் வக்ரம் ஆகிறார். வக்ரம் இல்லாதப்ப அது உச்ச பலனை கொடுக்கும். அப்போ பெரிய அளவுக்கு லாபம் பாதகத்தோடு வரும். மற்றவங்க சொந்த பந்தங்கள் வழியாகவும் சில பாதகங்கள் வர்ற மாதிரி வந்துடும். பெரிய அளவுக்கு லாபம் வந்தாலே பொறாமை, கண்ணெரிச்சல் இதெல்லாம் வரும்ல. லாபம் வந்துருச்சு, பணம் வந்துருச்சுனாலே நாலு பேருக்கு சொந்தக்காரங்கள்ட்ட சொந்தக்காரங்க வந்து ஏதாவது கடன் கேட்கறது, இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்கிறது, ஒரு அன்ஈசினஸ் பிரச்சனைகள். செய்யலைன்னா க கெட்ட பேர், செஞ்சால் பெரிய பாதகம், அவங்க ஏமாத்திட்டு போயிடுறது, அலட்சியப்படுத்துறது, இப்படிலாம் வரும். அதனால் ஒரு கன்ஃபியூஷன், ஒரு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கிற மாதிரி ஒரு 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 ஸ்டெடியாக இருக்க முடியாதபடி தான் இருக்கும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது, தப்பிச்சுக்குவீங்க. அதனால தான் நினைத்தது எல்லாம் நடக்காது. அதுக்காக நம்ம சும்மா உட்கார முடியுமா? ஓரளவு நல்லது நடக்கும். நினைத்தது எல்லாம் தான் நடக்காது அப்படின்னு. இந்த தெய்வத்தை பிடிச்சிட்டிங்கன்னா கோள்கள் கெடுக்காது. நல்லா மெடிடேட் பண்ணிக்கிறப்ப நல்ல ஒரு ஒரு நிதானம் வரும். பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்வீங்க. அப்போ ஏழில் உள்ள சனி பகவான் அப்படியே சைலண்ட்டாக ஒன்றுமே தெரியாமல் என்ன ஏ அப்பா இவ்வளோ பெனிஃபிட்டா அப்படிம்பீங்க. சாதாரணமாக நடக்கும் பெரிய விஷயங்களும். பெரிய அளவுக்கு பாதகங்கள் வராமல் லாபம் கிடைக்கும். லாபம் வர்றது பெருசாக அது ரிஸ்க்கு, பிரச்சனைகளோட வம்பு வழக்குகளோட வராமல் தப்பிக்க முடியும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. உங்கள் லக்னாதிபதி பத்து பதினொன்று அன்று வக்ரம் பெறார். அது கொஞ்சம் தொழில் வேலை ரீதியாக, ஏன்னா பத்தாம் இடத்ததிபதியாக வர்றதால நினைத்ததுக்கு மாறாகலாம் நடக்கும். அதனால தான் நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் இல்லைன்னு சொல்லியிருக்கேன், பார்த்துக்கங்க. அஸ்தங்கதமாகிறது பதினஞ்சு பத் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அஸ்தங்கதமாகிறார். பெரியவங்க மூத்தவங்களோட இணைந்து செயல்பட்டுக்கங்க. தந்தை போன்று உள்ளவங்க அதிகாரிகள்கிட்ட முரண்பாடு பண்ணிக்கலன்னா ஓரளவு நினச்சதை விட நன்மைகள் நல்லபடியாக நடக்கும். நினச்சிங்கன்னா நடக்காது. நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.